வியாழக்கிழமை காலையில் 5 மணியிலிருந்து 9 மணி வரை. உள்ளூர் நாட்டாடுகள், கொடியாடுகள், செம்மறியில பொட்டு மயிலம்பாடி, செம்மறியில பொட்டு மயிலம்பாடியில கொஞ்சம் குறைவாக தான் வரும். மற்ற ஆடுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரிஜினல் நாட்டாடுகள் தான் அதிகமாக வரும் சந்தைக்கு. சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். நெட்டில் அடிச்சிங்கனாலே வந்துடும். புதியம்புத்தூர் ஆட்டு சந்தைன்னு அடிச்சிங்கனாலே வந்துடும். மதுரை அந்த சைடுல இருந்து வர்றவங்களுக்கு வந்து தூத்துக்குடி நெருங்கின உடனே டோல்கேட்டுக்கு தாண்டினதுக்கப்புறம் பாலத்துக்கு அடியில் கூடி ஒரு ரோடு கட்டாகும். அதுல இருந்து 10 கிலோமீட்டர் புதியம்புத்தூர். இந்த சைடு திருநெல்வேலி இந்த சைடு இருந்து வர்றவங்களுக்கு நம்ம வாகக்குளம் தாண்டின உடனே ஒரு ரோடு ரைட் சைடு கட் ஆகும். அதுல இருந்து வந்தீங்கன்னா கேட்டு வந்தீங்கன்னா உள்ள வந்துடலாம். 10 கிலோமீட்டர். கிராமத்துக்குள்ள இருக்கிற சிறிய அளவிலான நடக்கிற ஒரு சந்தை தான்.
அப்போ வருவீங்க நாளைக்கு சாயங்காலம் வந்துருங்க தொழுவுக்கு.
என்னைக்கு வரணும்? சரி
தொழுல வச்சு நான் ஒரு பேசுற மாதிரி ஒரு வீடியோ போட்டு நம்ம விசிட்டிங் கார்டு ஆட் பண்ணி அடுத்து சர்ச்சுக்கு வந்துருங்க.
சரி, போச்சல உனக்கு கூப்பிடுறேன். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? 10,000. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா கொஞ்சம் பெரிய சீஸா வாங்குவாங்களே. நிக்கு ஆடு நிக்கு. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
12,000 சொன்னாங்க, 10 ரூபா வாங்கி.
2000 ரூபா குறைச்சிருக்கீங்க. 10,000 ரூபான்னா சரிதானா எப்படி?
சரி, கிராய்க்கு தான்.
சரி, கருப்பு கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறாங்க. இது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 17,000. சுத்த கருப்பு 17,000. ஓகே போதும். ஆமா, 17,000க்கு வாங்கிட்டு போறாங்க. நல்ல சுத்த கருப்பு அப்படின்னு காயடிச்ச மாதிரி. ஓகே, நான் இல்ல இந்த லைவ் முடிச்ச உடனே உனக்கு கூப்பிடுறேன்.
சரி ரைட்டு. நான் 5 மாதிரி வாங்கியிருக்கேன், நான் லைவ் பேசுறேன்.
வா வா, எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வருவேன். சந்தை ஒரிஜினல் நாட்டு மறிகளா வருங்க. சந்தை சிறிய லெவல்ல நடக்கிற பிரைவேட் சந்தை தான். சந்தை இதை பார்த்துக்கோங்க. ஆடு ஒன்றுக்கு 50 ரூபா. உள்ள வர்றதுக்கு எந்த காசும் கிடையாது, வெளியே போறதுக்கு காசு. ரெண்டு வாங்கியாச்சா? என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து 19,000. ரெண்டும் கிராமரி தானா? ரெண்டும் பொம்மரி. ரெண்டும் பொம்மரி சென்னையா இருக்கு அப்படிங்காங்க. இன்னைக்கு சந்தையில கொஞ்சம் அதிகமான கூட்டங்கள் தான் இருக்கு.
பார்ப்போம். உள்ளூர் கோயில் கூட திருவிழாக்கள் அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். வாங்க, என்ன ஒரு ஆளும் லைவ்ல வரலையே சேட்ல.
நம்ம வந்து தூய பேரூர் ஆலய சர்ச்சுக்காண்டி அசனத்துக்காண்டி நம்ம காய் அடிச்ச கிடாயை வாங்கிட்டு போறோம். ஆமா, தூத்துக்குடியில அது சர்ச்சு ரொம்ப பிரம்மாண்டமான சர்ச்சு.
தூத்துக்குடி மாவட்டம் தானா? ம்
அங்க 2000 கிலோ அசன பெருவிழா நடக்கும்.
சரி. 2000 கிலோ.
ஆமா, 2000 கிலோ.
ஆ
அதுக்காண்டி நம்ம அவ்வளவு நாட்டு கிடாயை வாங்கிட்டு போறோம்.
ஆ மொத்தம் எத்தனை கிடா வரும்?
ஆமா, பாத்துக்கோங்க கிடாய. மொத்தம் அது குறைஞ்சது ஒரு 50-60 உருப்படி வரும். எல்லாம் பெரிய உருப்படி. ஆமா, எல்லாம் 40 கிலோ 50 கிலோக்கு மேல.
எல்லாம் பெருசு பெருசா வரும். ஓ ஆ ஆ சரி. இன்னைக்கு எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 8 உருப்படி வாங்கியிருக்கேன்.
8.
ஆமா, நல்ல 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 மறிண்ணே எல்லாம்.
எட்டுமே நல்ல பெரிய உருப்படி வாங்கியிருக்கீங்க. சரி, ஒவ்வொன்றும் என்ன விலை வருது?
ஒரு மறி 20 ரூபா கிரயத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஒரு மாதிரி 20,000.
ஆமா, ஒரு மறி 20,000 ரூபா நாட்டுக்கிடாய்.
20,000ன்னா எத்தனை கிலோ கறி வரும்?
20,000 ஒரு 25 கிலோ கறி விழுண்ணே மொத்த எடைக்கு. ஆமா, சில்லறை எடைக்கு அவ்வளவு வராது.
மொத்த எடை வராது.
நம்ம மொத்தமா வச்சு வெட்டினால அது எனக்கு நமக்கு மொத்த எடைக்கு வரும்.
20 ஒரு இது ஆவரேஜா ஒரு 25 கிலோ வரும்.
ஆமா, ஆவரேஜ் தான் 20. ஆமா, 29ஆம் தேதி சனிக்கிழமை.
சரி, என்னைக்கு அசனம்? 29 வர்ற சனிக்கிழமை.
ஆமா, ஆமாண்ணே.
ஓகே, 2000 கிலோ அசனம் நடக்கும். லைவ்ல போயிட்டு இருக்கியா?
என்னப்பா என்னப்பா
கொடுத்துட்டான் கொடுத்துட்டான் எடுத்துட்டான் எடுத்துட்டான்.
வேட்டி பிடிச்சாலே.
கிருஷ்ணா பாண்டி வணக்கம். ஹாய் அண்ணா வணக்கம். ராமசாமி கோபால் வணக்கம் sir. Murugan good morning. Good morning Murugan. ரெண்டு என்ன வரைக்கும் முடிஞ்சது? ரெண்டும் என்ன வரைக்குமே முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து 7000.
நான் உங்களுக்கு அப்பப்ப லைக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சந்தையில வண்டி விடுற இடம் இல்லையா? ராமசாமி கோபால் வணக்கம் சார். தீவிரமா விலை பேசிட்டு இருக்காங்க. வண்டி விடுறதுக்கே இடம் இல்லையே. என்ன இது முடிஞ்சிட்டா? என்ன வாங்க வாங்க வாங்க.
ஆனா எடுத்துட்டோம்னா அண்ணா. ஆமா ஆமா, எடுத்துட்டோம்ண்ணா.
மேலப்பாளையம் முனிலா.
ஒரு எடுத்தாச்சு.
ரவிக்குமார் வணக்கம் சார். வணக்கம். Bakkiyam Senthamarai good morning sir.
அவருக்கு அதுக்காண்டி போட்டோ எடுக்காரு, உங்களை போட்டோ எடுக்காரு.
அண்ணா சொல்லுங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடியில இருந்து வரேன்.
தூத்துக்குடி. சரி, இந்த கடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஓ, இது 20 ரூபா சொன்னாங்க, 16 ரூபாய்க்கு எடுத்துருக்கு.
சரி,
16 ரூபாய்க்கு.
20,000 சொல்லி 16,000, 4,000 குறைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
என்ன மதிப்புல குறைச்சிங்க? எப்படி?
கோயிலுக்கு எடுக்கணும்னு வந்தாச்சு, கோயிலுக்குன்னு கிடைச்சாச்சு.
இல்ல 4,000 குறைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்குமே.
எடுத்துட்டான். இல்ல, ஒரு செகண்ட் தான்.
அடியா பரவாயில்ல.
15 ரூபாய் கேட்டோம்.
சரி,
அப்புறம் அந்த சொல்லி 16,200 என்னமோ வந்து.
16,200. ரைட். இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
அவர் புரோக்கர்
இல்ல குட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சேன்.
கோயிலுக்கு கருப்புசாமிக்கு வேணும், அவ்வளவுதான். சுத்த கருப்பு வேணும்.
ஏன்னா 2 வாரமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே.
2 வாரமா எப்ப சொல்லிட்டீங்களா?
எல்லா சந்தைக்கும் போய்கிட்டு இருக்கீங்களா? ஏன்னா ஒரு சந்தை முடியல, எல்லா சந்தையும் போய்கிட்டு இருக்காரு.
எல்லா அவங்கதான் சொன்னாங்க 8000 போகணும்னு சொன்னது. 8000 போனோம், அங்க ஒண்ணும் இல்லை.
இல்ல சரி பரவாயில்ல, வந்தவொடனே திருப்திகரமா முடிச்சிட்டீல.
இங்கேயும் போயிட்டு இருந்தாச்சு. இப்ப சரி போதும். ஆமா,
சூப்பர். ஓகே.
வருவாரு.
ரவிக்குமார் வணக்கம் சார். வணக்கம். தர்மா பூவன், எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். மைதீன் வணக்கம் மைதீன். கதிர்வேல் வணக்கம் சார். சந்தையில வண்டி விடுறதுக்கோ ஆள் நிற்கிறதுக்கோ இடம் இல்லை. இதுல எப்படி நுழைஞ்சு போய் நம்ம வீடியோ எடுக்கன்னு தெரியல. ஜீவா வணக்கம். ஜீவா வணக்கம். அப்படியே நுழைஞ்சு உள்ள போண்டிதான். ரமேஷ்குமார் சேலம். ராமசாமி கோபால் வணக்கம் சார். மூணாவது மெசேஜ். நாட்டு மாடு கிடையாது, இது வந்து ஆட்டுச்சந்தை. கதிர்வேல் வணக்கம் sir. Kausalya Sindhu good morning sir. Good morning. Good morning Kausalya Sindhu. Anandraj வணக்கம். கிஷோர் வணக்கம் ப்ரோ. வணக்கம்.
உங்க நம்பர் சொல்லுங்க ஐயா.
யார் நம்பரு?
உங்க நம்பர் தான்.
உங்க புதியம்புத்தூர் ஆட்டுக்காரர் நம்பரு. அண்ணா முகத்தை காட்டுங்க.
சொல்லுங்க.
புதியம்புத்தூர் ஆட்டுக்காரர் நம்பரு. வாங்க.
என் பின்னாடி வீடு ஏந்திராம
ஆமா, குட்டிகள் வாங்க விற்க அண்ணனை அணுகுங்க. புதியம்புத்தூர் வந்தா தொடர்பு கொள்ளுங்க. சொல்லுங்கண்ணே, நம்பர் சொல்லுங்கண்ணே.
97 87 17 26 92.
97 87 17 26 92. அண்ணனை பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பேசிக்கோங்க, டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஏன் நம்பரா நோட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப பாருங்க.
ரவிக்குமார், I am Sivakasi. வணக்கம் சார். சிவா, which place? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர்.
நம்பர் சொல்லுங்க.
96 29 26 29 80.
96 29 29.
நண்பர்களே, இது என்னோட நம்பர் தான். இப்ப லைவ்ல இருக்கு, வராது. ராஜேஷ் சிங், ஜெய் ஸ்ரீராம்.
ரெண்டு போது.
வருது வருது. கிஷோர் செம்மறி கோட் நான் அவைலபிளா? செம்மறி கோட்டுங்க பெரும்பாலும் இங்க கொஞ்சம் குறைவாக தான் வரும். நாட்டு ஆடுகள் அதிகமாக வரும். செம்மறி ஆடுகள் குறைவாக தான் இருக்கும். வெள்ளாடுகள் தான் அதிகமாக இருக்கும். வெள்ளாடுகள்ல நாட்டாடுகள் தான் அதிகமாக இந்த சந்தைக்கு கொண்டு வருவாங்க. நல்ல இந்த ஒரிஜினல் கொடிஆடு, ஒரிஜினல் வேலியாடு அப்படிம்பாங்க. நல்ல உயரமாக வளரக்கூடியது. ஒரு 3 கலர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் அந்த 3 கலர் தான். இந்த கன்னியாடு அப்படிங்கிறது இந்த சைடு சிவகாசி, கோயில்பட்டி இந்த சைடுல உள்ளது. 3 குட்டி ஆடு இருந்தா போடுங்க, கண்டிப்பா போடுறேன். ராஜாளி ரைடர் TN 49. Naveen Prashanth வணக்கம். பிரசாந்த் செல்வம், புளியமுத்தூர் புதியம்புத்தூர் ரெடிமேட் துணிகளுக்கு பெயர் பெற்றது. ஆர்கே வளர்ப்பு குட்டி என்ன விலை கேட்டு சொல்றேன். இந்த டைம்ல லைவ் டைம்ல போன் அடிச்சா எடுக்க முடியாது, என்ன செய்ய. சகாயமேரி, தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். சாகுல் யாஸ்மின் அவங்களுக்கும் அதே தான், புதியம்புத்தூர், புதியம்புத்தூர் தூத்துக்குடி மாவட்டம். ஆர்கே இசக்கியப்பன், கோங்கு குட்டி வருமா? இங்க வந்து கோங்கு குட்டி எல்லாம் வராது சார், கோங்கு குட்டி எல்லாம் வராது. ஸ்ரீனி ஆர்ச் ரேட் சொல்லுங்க. வாங்கினவங்களை கண்டுபிடிச்சா உங்களுக்கு ரேட் சொல்லிடுறேன். ராஜாராம் ராஜாராம் ஹாய். தென்னரசி ராஜாராம் வணக்கம். சூப்பர். ஆசிப் குட்டி, எந்த இடம்? தூத்துக்குடி மாவட்டம், Puthiyamputhur sir. I am coming sir. வாங்க வாங்க வாங்க. செல்வம் சாகுல் யாஸ்மின் நன்றி. வர தம்பி. டெய்லி மார்க்கெட் தமிழ் வணக்கம். என்ன மாட்டிருக்கு? NARUTO U உளுமிகை மைதீன் வணக்கம். செல்வப்பிரியா சரண்யா, இது எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். தூத்துக்குடி மாவட்டம் சார். சாகுல் யாஸ்மின் தூத்துக்குடி மாவட்டம். அட்டேங்க அப்பா, ஒரு முரட்டு கிடா ஒன்று வச்சிருக்காங்க பாருங்க. இல்லைண்ணே, வளர்ப்பு குட்டிகள் ஒன்றும் வரல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் இல்லைன்னா இருக்காது. அப்போ என்ட்ரன்ஸில் தான் நீங்கள் பார்க்கணும். வந்தால் உண்டு. செம்மறி குட்டிகள் அதிக அளவில் இல்லை.
நீ உள்ள இருந்து வரும்போது இல்லைன்னா
அந்த சைடுக்கு இருந்துச்சு, கொஞ்சம் சுமாரான குட்டிகள் தான் இருந்துச்சு. தமிம் அன்சாரி காலை வணக்கம். தமிம் அன்சாரி. மணிமாறன் பரமக்குடி சந்தை போடுங்க, கண்டிப்பாக டைம் கிடைச்சா நான் போடுறேன். தமிம் அன்சாரி விலை கேட்டு சொல்லுங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க. விலை
தாத்தா உடம்புடி போக்கணும். நேற்று முதல் தாத்தா போட்டு.
இந்த லைவ் முடிச்சுட்டு வரேன். நீங்க அடிச்சிங்க, போன் அடிச்சிங்க. விலை பேரம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால சேலம் கருப்பாடு கிடைக்குமா? கொண்டு வராங்க, சில பேர் கொண்டு வராங்க சேலம் கருப்பாடுகள். அந்த கிடா விலை என்ன? எந்த கிடா இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே அந்த கிடாவா? இல்ல அந்த பெரிய கிடாக்கு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம கேட்க முடியாது. அண்டோனி ராஜ் அண்ணே, இந்த சந்தை எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர்.
கடுமையா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் முடியல. ரெண்டும் நல்ல உருப்படியான கிடா. விலை எப்போ எப்படி முடியுதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். விலை இன்னும் முடியல. உள்ள உளுந்தா கேட்டோம்னா ஏசுவாங்க. வளர்ப்பு குட்டிகளோட விலை குறைவா இருக்கா? இந்த ஊர்ல வளர்ப்பு குட்டிகளோட குறைவா இருக்காது விலைகள்லாம். ஏன்னா நிறைய ஊர்க்காரங்க வந்து வாங்குறதுனால குட்டிகள் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வளர்ப்பு குட்டிகள் விலை வந்து உயிரடைக்கு 500 ரூபா கிரயத்துக்கு வந்துடும் என் மதிப்புக்கு. சந்தை காசு ஒரு குட்டிக்கு 40 ரூபா, வண்டிக்கு 30 ரூபா. சந்தை 40 ரூபா தானே.
எந்த 40 ரூபான்னா?
என் தம்பி வந்துட்டான். அவன் முகத்தை, அழகான முகத்தை காட்டி
இல்லை, அது இன்னைக்கு கோயிலுக்கு கிடா பிடிக்காங்க. எங்கள் ஊர் கோயிலுக்கு அசன், அசனத்தூர் கோயில் கிடா பிடிக்காங்க.
நிறைய கூட்டங்கள் இருக்க. ஓ, அதனால நிறைய கூட்டங்கள்ல
80 ரூபா 90 ரூபா இது
எங்க உள்ளூர்ல வந்து இப்ப இந்த கூட்டத்துக்கு காரணமே உள்ளூர்ல நிறைய அசனங்கள் நடக்கு சர்ச்சில். அதை கணக்கு பண்ணி நிறைய கூட்டங்கள் நீங்க வந்திருக்கு.
கோயில் அசனம்.
சந்தை காசு ஒரு குட்டிக்கு வந்து 40 ரூபா தானே ஒரு குட்டிக்கு, வண்டிக்கு 30 ரூபா.
கைலாச கோயில் அசனம், அதனால அப்படி.
கைலாசபுரம் கோயில் அசனமா பக்கத்துல. இசக்கியப்பன் 3 மாதம் மற்றும் 4 மாத குட்டி என்ன விலை கொஞ்சம் சொல்ல முடியுமா? நானே சொல்றேன். 5 ரூபாயில இருந்து 6 ரூபாய் வரைக்கும் இருக்கும். கெடா குட்டிகள் 500 ரூபா கூட இருக்கும். இது ஒவ்வொரு குட்டிகளோட வளர்ப்பை பொறுத்து அந்த விலைகள் வந்து மாறுபடும். அவ்வளவுதான். அந்த கெடாவை உள்ள பத்தி கொண்டு போயிட்டாங்க உங்களுக்கு. கருப்பாடு இருக்கா? கருப்பாடு சந்தையில நிறைய கொண்டு வருவாங்க. நான் கூட இருக்கு, நிக்காம கிடக்கு. விலை கேட்டோம்னா கடிப்பாங்க.
ஆமா Ravi.
Abdul Rahman, where is this place? Thoothukudi district, Puthiyamputhur, Tamil Nadu. Isakkiappan அண்ணா, முருகன் வணக்கம். வணக்கம் சுந்தரண்ணே.
வா செல்வன்.
அதான் விசேஷம். குட்டி கிடக்கு, குட்டி கிடா குட்டி.
விசேஷம் ஒன்றும் இல்லை, சொல்லு. 3 மாசம் 4 மாசம் குட்டிகள் விலை கட்டிங்கல்ல, இது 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 5 5.5 மாசம் இருக்குமா?
இது 5 மாசம் 5.5 மாசம் குட்டி. ஆமா, 6 மாசம் குட்டி கிடக்கு.
6 மாச குட்டிகள் கிடக்கு. எல்லாமே பொட்டை குட்டிகள் கிடக்கா கடா குட்டி?
எல்லாம் கிடா குட்டிகள் பூராம 20 குட்டி கிடக்கு, 20 கிடா குட்டி தான்.
20 குட்டி எல்லாமே விற்பனைக்கு தான் கிடக்குங்க.
20 கிடா குட்டி தான்.
20மே கடா குட்டி. எப்படி ஒன்று போல இருக்கு பார்த்தீங்களா?
ஒரே தரம் வளர்ப்பு பண்ணைக்கு ஏற்ற குட்டி.
ஒரே தரம்.
காய் அடிக்காம இருக்க வேணும்னு அடிச்சுக்கலாம், வேணாட்டா அடிக்காம வச்சுக்கலாம்.
ரைட்டு.
பூரா மாப்பிள்ளை கடாய் கூட விடலாம். நல்லா அருமையான குட்டிகள், தரமான நல்லா கலர் குட்டியா தான் இருக்கு.
இது எல்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் விற்பனை கொண்டு வந்திருக்கு.
கொண்டு வந்திருக்கு.
ஆமா, ஜோடி 16 ரூபா சொன்னோம், 14.5 வரை கேட்டாங்க.
இதெல்லாம் என்ன விலைன்னு சொல்ல முடியுமா? ஓரளவு அனுசரிச்சு சொல்லுங்க. ம் ம்
ஒரு 14-5 நாள் கொடுத்துருன்னு பார்த்தோம்,
ஜோடி 15,000னாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்குறாங்க.
கொடுத்துடலாம்.
14.5 வரைக்கும் கேட்டிருக்கிறாங்களாம்.
குட்டி எல்லாமே நல்லா ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தான்.
ஆமா ஆமா, சந்தையில வாங்குறதுல ஒரிஜினலை கண்டுபிடிச்சு வாங்குறது தான் மெயினுங்க.
எல்லாம் கலர் குட்டி தான், எல்லா கலர்லையும் கிடக்கு. குட்டி நல்லா வாழ்த்தவே நல்லா வாழ்க்கைக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இது பூரா நல்லா.
கலர் கொம்பு ஒண்ணு போல இருக்கும் குட்டிகளுக்கு. வந்து
ஆமா, இது எல்லாம் அவைலபிளா தான் இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நம்பர் தரேன், வாங்கிக்கலாம்.
டெலிவரி பண்ணி விட்டுலாம். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் வண்டி இருக்கு, ஏற்றி விட்டுலாம்.
டெலிவரியும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க, டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஆட்டு தீவனம் மட்டும் போட்டு வளர்த்துக்கலாம். கலப்பு தீவனம் ஏதாவது போட்டு வீட்டில் தண்ணி மட்டும் வச்சு வளர்த்துக்கலாம்.
எந்த கிளைமேட்டுக்கும் தாக்கு பிடிச்சி ஒரு வளரும்.
ஒத்து போட்டு வருவாங்க. இந்த கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி ஏரியானா பரன் போட்டு வளர்த்துக்க வேண்டியதான்.
ம்
விட்டுற எங்கனாலும் மேய்ச்சல் இந்த மாதிரி வளர்த்துக்க வேண்டியதான்.
வளர்த்துக்கலாம்.
ஆமா ஆமா.
Right right. Thanks bro. Okay அண்ணன். தமிழ் மன்சாரி, காலை உணவு சாப்பிட்டீங்களா? இனிமே தான் போகணும். ஐயப்பன் இனிய காலை வணக்கம். எந்த ஊர்? தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், புதியம்புத்தூர், தமிழ்நாடு. அது வரட்டா? சந்தையை பொறுத்த வரைக்கும் சிறிய லெவலில் நடக்கிற சந்தை தான். அதனால இட வசதியும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வர்றவங்க கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டீங்கன்னா மொத கையிலே நீங்கள் வந்து குட்டிகளை அழகாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா 2-3 கை மாறி போயிடும். அதனால மார்க்கெட்டிங் சீம்பால் சுடலை துணை. வணக்கம் பெல்சன் துரைராஜ். மார்க்கெட்டிங் டைம் சொல்லுங்க. மேலப்பாளையம், வள்ளியூர், புதியம்புத்தூர். குட். மேலப்பாளையம் செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தை, திங்கக்கிழமை மாட்டு சந்தை. வள்ளியூர் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணிக்கு தொடங்கி 9 மணி வரைக்கும் வள்ளியூர் சந்தை. புதியம்புத்தூர் வியாழக்கிழமை காலையில 5 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் வியாழக்கிழமை.
இதாங்க 3 சந்தையோட டைம் வந்து இதான். வள்ளியூர், மேலப்பாளையம், புதியம்புத்தூர், எட்டயபுரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில இப்போ தொடங்கிடுது. வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு போனீங்கன்னா மொதல் ஆளாக வாங்கிடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணி டு சனிக்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும். இது வந்து இங்கே உள்ளூர் சந்தை, இந்த 3 4 சந்தை. உதயா சாம், எந்த கிலோ இருக்கும் ப்ரோ? எதை கேட்குறீங்கன்னு தெரியலையே. வெல்சன் துரைராஜ், thank you, நன்றி நன்றி. சில கேள்விகள் நீங்க கேட்குற கேள்விகள் அடுத்தவங்க மனசுல இருக்கும், அது அடுத்தவங்களுக்கு புரோஜனமாகவும் இருக்கும். இந்த சந்தை டைம்லாம் கேட்டீங்க, ரொம்ப நன்றி. நானே சொல்லலை. குட்டியின் கேட்டவுடன் குட்டியின் விலை போட்டதுக்கு ரொம்ப நன்றி நன்றி. இசைக்கப்பன் சார், ரொம்ப நன்றி சார். நீங்க கேட்டதுனால எல்லாத்துக்கும் விலையும் தெரிஞ்சு போச்சு. ரேட் அவ்வளோதான். சந்தையில் இருக்கிற அவ்வளோ குட்டிகளோட காமிச்சிட்டேன். இதோட இந்த லைவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நேர அலையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அடுத்து எல்லாத்தையும் கேட்டு உங்களுக்கு போடுறேன்.